நம்ம உடம்புல இருக்கிறது சாமி தான் அப்படின்னு காட்டி கொடுக்குற பத்து அறிகுறிகள். என் உடம்புல ஒரு சக்தி, அது ஒரு தெய்வ சக்தி இருக்கு அப்படின்னா, என் உடல்ல இருக்கிறது தெய்வ சக்தி தான் அப்படின்னு நமக்கு அடையாளம் காட்டுற பத்து அறிகுறிகளை தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, நம்ம கூட சாமி பேசுறது, நடக்கிற நிகழ்வுகளை நல்லது கெட்டதை காட்டி கொடுக்கறது, அறிஞ்சு தெரிஞ்சு தெரியாம புரிஞ்சும் புரியாம செய்யற அந்த ஒரு செயலால எது மாதிரியான பேராபத்துகள் ஏற்படும் அப்படிங்கிறத முதல்ல அந்த சாமி யாருக்கிட்ட காட்டி கொடுக்கும் அப்படின்னா அந்த சாமியாடிட்ட தான். எப்படி பேசும், எது வழி பேசும் அப்படின்னா கனவுகள் மூலமாக, அசரீதி வாக்குகள் மூலமாக அந்த சாமி அதை நமக்கு தெரியப்படுத்தும். இதுதான் முதல் அறிகுறி. என் மேல சாமி இருக்கு அப்படின்னா எனக்கு அடையாளம் காட்டுற முதல் அறிகுறி. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அதிகாரம் கையளிக்கப்படும். அந்த அதிகாரத்தை செயல்படுத்துற பக்குவத்தை அச்சப்படாம அந்த அதிகாரத்தை முழுமையாக, ஏன் அந்த அதிகாரத்தை நம்மளா செய்ய சொல்லுது, அந்த சாமியாடிகளை செய்ய எதிர்பார்க்குது அப்படின்னா, அந்த சாமியாடிகளுடைய தேகத்துல அந்த சாமி வந்து உட்காரும். அப்ப அந்த சாமி அந்த செயலை செய்யும். அப்ப அதனுடைய இருப்பிடமா அந்த வாகனம், அந்த உடல், அந்த மேனி இருக்கிறதுனால அவர்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கும். அந்த அதிகாரத்தின் மூலமாக அந்த சாமி அவங்களுக்குள்ள ரத்தமும் சதையுமா கலந்து நின்று செய்ய வேண்டிய செயலை செய்து நன்மக்களை பாதுகாக்கும். இது ரெண்டாவது. மூணாவது என்ன, உடம்புல சாமி தான் இருக்கு அப்படின்னு காட்டி கொடுக்குற அறிகுறி மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னா, இயல்பிலேயே அந்த உடலுக்கு ஒரு சில சக்திகளை, ஒரு சில வல்லமைகளை, ஒரு சில ஆளுமைகளை அந்த சாமி அந்த மக்களுக்கு கொடுத்துரும். சாமியாடி வரும் மக்கள் சாதாரணமா இருக்க மாட்டாங்க. அமைதியா இருந்தாலும் அவங்க ஒரு சொல்லு சொன்னாலும் அந்த சொல்லு வெல்லும். அந்த சாமியாடிகளுக்கு அளவற்ற திறமைகளும் சக்திகளும் அந்த சாமியாடிகளுக்கு அந்த சாமி கொடுக்கும். அச்சம்ங்கிறது இருக்காது. அப்படி என்ன சொல்றது அப்படின்னா, ஒரு சில தீய வினைகள் எதிர்த்து வந்து நின்னாலும் அதை எதிர்த்து அடிச்சு அதுல இருந்து முன்னேறி போற அந்த வல்லமைய, அந்த ஆற்றலை அந்த சாமியாடி வரும் மக்களுக்கு கொடுக்கும், அந்த தேகத்துக்கு கொடுக்கும். என் மேல சாமி உண்மையா ஊக்கமா நிக்குதுன்னா நான் கோழையா இருக்க மாட்டேன், வீரனா இருப்பேன், அச்சப்பட மாட்டேன், சத்தியமான வழிக்கு காலத்திலையும் நிற்பேன், எதையும் பார்த்து பம்மி ஒதுங்கி ஓரமா நிக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா என் மேல இருக்கிறது சாமியா இருந்துச்சு அப்படின்னா நான் செய்ய மாட்டேன். சரிங்க. நான்காவது அறிகுறி என்ன, என் உடம்புல சாமி இருக்கிறத காட்டி கொடுக்கிற நான்காவது அறிகுறிகள் என்ன அப்படின்னா, எனக்கு ஆசைகள் இல்லாம, பேராசைகள் இல்லாம, ஆணவம் இல்லாம, அகம்பாவம் இல்லாம, அதிகாரம் இல்லாம எனக்கு அழகான ஒரு எண்ணத்தை அந்த சாமி எனக்கு கொடுக்கும். ஆசைப்பட மாட்டேன், பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட மாட்டேன், எதுலையும் மதிமயங்கி நான் அதுல கீழே விழுந்துட மாட்டேன். ஏன் அப்படின்னா எனக்குள்ள இருக்கிற சாமி அதை விரும்பாது. அப்படி விரும்பாத சாமி எனக்குள்ள இருக்கிறதுனால இயல்புலே அந்த குணம் எனக்கு வந்துடும். பணத்தை கொட்டி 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 கோடி கோடியா கொடுத்தாலும் தவறான செயல் செய்ய மாட்டேன். உழைச்சு சாப்பிட்டாலும் அதுல நேர்மையா இருக்கணும்னு நான் விரும்புவேன். நம்மளால முடிஞ்ச நல்லதை செய்யணும் அப்படின்னு நானும் இருப்பேன். இது நான்காவது அறிகுறி. சரி, அஞ்சாவது அறிகுறி என்ன? என் உடம்புல சாமி தான் இருக்கு அப்படின்னு காட்டி கொடுக்குற அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, ஒரு எல்லையில இருக்க ஒரு சாமியை என்னால உணர முடியும். ஒரு எல்லையில இருக்க நல்லது கெட்டதை என்னால உணர முடியும். இந்த எல்லையில தீயது இருக்கு, தீய வினை இருக்கு, தீய சக்தி இந்த இடத்துல சாடி நிக்குது அப்படின்னா அதை இந்த சாமியாடி இந்த தேகத்தை நம்ம உடம்புல சாமியை சுமக்கிற அந்த தேகத்தால உணர முடியும். அஞ்சாவது அறிகுறி. சரி, ஆறாவது அறிகுறி என்ன? என் உடம்புல சாமி இருக்கு அப்படின்னு காட்டி கொடுக்குற ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எனக்குள்ள இருக்கிற நான் சொல்ற அருள் வாக்கு, அதே சமயம் நான் நான் வழி நடத்துற அந்த செயல்பாடுகள், என்னுடைய சிந்தனை, என்னுடைய செயல், எல்லாருக்கும் எல்லாம் வேணும், எல்லாரும் ஒண்ணு, நல்லவன் கெட்டவன் எல்லாம் ஒண்ணு, எல்லாத்தையும் கொண்டு அணைச்சு போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு யுக்தியையும் சக்தியையும் பண்பையும் பாசத்தையும் நம்ம சாமி நமக்கு கற்றுக் கொடுக்கும். சரி, ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நாளும் காலத்துக்கும் உண்மையான மக்கள் கூட தான் நிற்கும், சத்தியமான மக்கள் கூட தான் நிற்கும். தவறு இழைச்சு, எப்படி தவறான செயல் புரிஞ்சு தன்னுடைய சொந்த சுய லாபங்களுக்காக ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்து தெய்வத்தை கீழே தள்ளி மேலுக்கு வர்ற அந்த குணம் இல்லாம நன்மக்கள், ஏழை எளிய அப்பாவி பெருமக்களாக இருந்தாலும் அவங்களுக்கு கை கொடுக்கணும். கோடான கோடி கோடீஸ்வரனை சுத்தி நல்லா காத்து வர்றது மட்டும் இல்லாம ஏழை எளிய பெருமக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். ஏழை எளிய கஷ்டப்படுற மக்களுக்கு அந்த சாமி அவங்களுக்கு கூட துணையா நிற்கும். அந்த கருணை, அந்த தியாகம், அந்த உள்ளம், அந்த இயல்புலேயே அந்த சாமியாடி பெருமக்களுக்கு இருக்கும். எட்டாவது என்ன அப்படின்னா, எவ்வளவு வலிகளையும் வேதனைகளையும் கண்ணீர்களையும் தாங்குற மன பக்குவத்தை கொடுக்கும். ஒரு அதல பாதாள பாதாள சாக்கடையிலேயே மூழ்கினாலும் அதுல இருந்து உயிர் பிழைச்சு மேலே ஏறி வர்ற திறமைய கொடுக்கும். அதே சமயம் எவ்வளவு தீய வினைகள் சாடி நின்னாலும் அத்தனை தீய வினைகளையும் சாடி தாங்கி நிற்கிற தேகமா இந்த உடலை மாத்தி கொடுக்கும், ஆரோக்கியமா மாத்தி கொடுக்கும், சக்திகரமா அந்த தேகத்தை சாமியாடிகளுடைய உடலை மாத்தி கொடுக்கும். சரி, ஒன்பதாவது என்ன? உடம்புல சாமி தான் இருக்கு அப்படின்னு காட்டி கொடுக்கிற அறிகுறி ஒன்பதாவது என்ன அப்படின்னா, வானத்துக்கும் பூமிக்கும் நிக்கிற சாமி நம்ம உடல்ல நின்னுச்சு அப்படின்னா நம்மளை பத்தி மட்டும் சிந்திக்காம நம்மளை சுத்தி இருக்க மக்களை, பெருமக்களை பத்தி சிந்திக்கிறது. அந்த எல்லையை பத்தி மட்டுமே சிந்திக்காம அந்த எல்லையை சுத்தி இருக்கிற மக்களை பத்தி சிந்திக்கிறது. சாமி போன வழி தடங்கள்ல போய் வர்றது, சாமி சந்திச்ச மக்களை சந்திக்கிறது, சாமியை அன்பு காட்டின மக்களுக்கு அன்பு காட்டுறது. அந்த சாமி யாருக்கெல்லாம் உண்மையா, அந்த சாமிக்கு யாரெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத மனசுல எழுதி வைக்கிற அந்த பண்பு அப்படியே அந்த சாமியாடி ஒரு மக்களுக்கு இருக்கும். சரி, பத்தாவது என்ன? என் உடம்புல சாமி இருக்கு அப்படின்னா எனக்கு காட்டி கொடுக்கிற பத்தாவது அறிகுறிகள் என்ன தெரியுமா? என்னதான் நடந்தாலும் அந்த எல்லைய, அந்த குல தெய்வத்தை விட்டு விலகாம குடும்பமே பறி போனாலும், சொத்து பறி போனாலும், உடல்நல பறி போனாலும் எந்த நேரமும் அந்த குல தெய்வத்தை பத்தின சிந்தனைகளை மனசுக்குள்ள அப்படியே ஓட விட்டுக்கிட்டே இருக்கும். எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை பத்தி சிந்திக்கிறது, எல்லையை பத்தி சிந்திக்கிறது, மக்களை பத்தி சிந்திக்கிறது, நாளும் அந்த தெய்வத்தை கண்ணழகு பார்க்கணும்னு ஆசைப்படுறது, நாளும் அந்த தெய்வத்துக்கு ஏதாவது நம்ம வர ஒரு பணி செய்ய முடியாதா, ஒரு திருப்பணி செஞ்சிட முடியாதா அப்படின்னு ஏங்குறது, நாளும் அந்த சாமியை மனசுல வடிக்கிறது, நாளும் அந்த சாமியை நாவுல உச்சரிக்கிறது, நாளும் அந்த சாமிக்காக அந்த சாமி வருமா வராதா, பேசுமா பேசாதா அப்படின்னு அந்த சாமிக்காக எல்லா நொடியும் அந்த தெய்வத்தை பற்றியே சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது தான் பத்தாவது அறிகுறி. இப்ப நான் சொன்னது ஒரு சிலதான், இது மாதிரி பல நூறு இருக்கு. என் மேல சாமி இருந்துச்சு அப்படின்னா எப்படி விஷத்தை விஷத்தை வச்சு முறிக்கவும் தெரியும், முள்ள முள்ள வச்சு எடுக்கவும் தெரியும், நல்லதுக்கு நல்லது செய்ய முடியும், கெட்டதுக்கு எதிராக கெட்ட கெட்ட மக்களுக்கு நல்ல பலாபலனையும் கொடுக்க முடியும். அந்த சாமி நிர்ணயிக்கிற தராசா நான் இருப்பேன். என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய சிந்தனைகள் எல்லாத்தையுமே அந்த சாமி என்னை அப்படியே பொத்தி பொத்தி வழி நடத்தும். தவறான பாதையில போய் நான் மூழ்கி சிக்கிட்டேனாலும் அதுல இருந்து என்னை மீட்டெடுக்கும். தவறான வழிகள்ல, போதைகள்ல இது போன்று நான் என்னுடைய அனைத்தும் நான் இழந்தாலும் கடைசி நொடியில கூட என்னை கைப்பிடிச்சு மேல தூக்கிட்டு வந்துடும். ஏன் அப்படின்னா எனக்குள்ள இருக்கிறது சாமி, என்னை அழிய விடாது. என்னை வச்சு நாலு மக்களுக்கு நல்லதை தான் செய்யணும்னு நினைக்குமே தவிர என்னுடைய என்ன என் மேல வந்து அந்த சாமி செய்ய வேண்டிய எல்லா நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும் ஆசைப்படுமே தவிர என் மேல வந்து அந்த சாமி இருக்கிற மக்களுக்கு அன்பையும் பண்பையும் பாசத்தையும் அக்கறையும் அள்ளி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்குமே தவிர என் மேல இருக்கிற சாமி உண்மையா எப்படி இருக்கணும், நேர்மையா எப்படி இருக்கணும், சத்தியமா எப்படி இருக்கணும், யாருக்கு எதுக்கு நாம துரோகங்கிறது நாம யாருக்கு செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒவ்வொன்னா என்னுடைய ஆசான் மாதிரி இந்த சாமி அந்த மக்களை சொல்லி கொடுக்கும், வழி நடத்தும், கற்று தேர்ந்தெடுக்கும். அப்பேற்பட்ட பெருமக்கள் தான் சாமியாடி பெருமக்கள். அந்த மக்களால கணிக்கவும் முடியும், அந்த மக்களால யாரு எப்படிங்கிற முகத்தை பார்த்து அவர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கவும் முடியும். அந்த மக்களால் அவர்கள் உடம்புல என்ன சாடி நிக்குதுங்கிறத அதை அறிஞ்சு அவங்களுக்கு சாங்கியங்களும் அதுக்கு மருந்து மருந்தும் அந்த அந்த ஆறாத காயங்களுக்கு மருந்தாவும் அந்த சாமியால இருக்க முடியும். குலசாமியை சுமக்கிற சாமியாடிகள் சாதாரண பெருமக்கள் அல்ல, குலதெய்வத்துக்கு சமானம். அவர்களுடைய எண்ணம் சிந்தனை எல்லாம் அந்த சாமியை போல இருக்கும். உண்மையா நூத்துக்கு நூறு சதவிகிதம் சாமி வர்ற பெருமக்களுக்கு, சாமியாடி பெருமக்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.